Hi viewers, welcome to Love Today channel. This video sponsored by BuyMote Shopping App. BuyMote E-Shopping Application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. BuyMote E-Shopping.
Hi friends, இன்றைக்கி நம்ம வந்து பொரி வச்சு காரப்பொரி தான் செய்ய போகிறோம். ரோட் சைடில் இருக்குது பார்த்தீங்களா, அது இன்றைக்கி நான் 2 கப்பு பொரி எடுத்திருக்கேன். வாங்க இப்போ காரப்பொரி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு பேனில் 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். கடுகு ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிச்ச பிறகு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் 2 சிட்டிகை போட்டுக்கலாம். இது நெக்ஸ்ட்டு வந்து பூண்டு 4 பல் இடித்து எடுத்துக்கலாம். ஸ்டவ் வந்து எப்பயுமே சிம்மில் வச்சுக்கோங்க. பூண்டு சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. 3 பல் சிவப்பு மிளகாய் சேர்த்துக்கலாம். லைட்டாக கலந்து விட்டுக்குங்க. இப்போ இதில் கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. இதில் இப்போ கடலை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை ஒரு 1/4 கப் போதும். கடலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. நல்லா கலந்து விட்ட பிறகு இப்போ இதோட சேர்த்து பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்குங்க. நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ பொட்டுக்கடலை போட்டு வேணும்னா மிச்சரும் போட்டுக்கலாம், ஆப்ஷனல் தான். மிளகாத்தூள் தேவையான அளவு போட்டுங்க. நல்லா போட்டு கலந்து விட்டுக்கணும். இப்போ இதில் சேர்த்து தேவையான அளவு உப்பு. இப்போ இதோட உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க.
இப்போ இதோட நம்ம பொரி சேர்த்துக்கலாம். பொரி நல்லா மொறு மொறுன்னு இருந்தால் தான் டேஸ்ட் நல்லா வரும். இதோட சேர்த்து பொரி சேர்த்துங்க தேவையான அளவு. பொரி 2 கப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதோட அது சேர்த்துக்கலாம். பொரி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டோன்னே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரோட் சைடு காரப்பொரி ரெடி. வாங்க இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நம்ம காரப்பொரி ரெடி.
எங்கேயாவது நிம்மதி இருக்குமான்னு தேடி வந்தேன். அம்மா, நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்றீங்க?